வணக்கம் பதினொன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று திரு திருமதி ஜெகன் சர்மிளா அவர்களின் திருமண நாளை முன்னிட்டு மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்கு சேர்மன் நாட்டில் வசிக்கும் திரு கந்தசாமி ஜெகன் மாதகளில் வசிக்கும் திருமதி சர்மிளா ஜெகன் அவர்கள் நூறு யூரோ அன்பளிப்பாக வழங்கி உள்ளார்கள் அகம் மகிழ்ந்து அன்பு பொங்கி தென்றலின் சாமர வீச்சில் திங்களின் ஒளி ஒத்தடத்தில் மங்கள நாளில் மணமக்கள் மகிழ்வுடன் வாழ திருமணமே நம் வாழ்க்கையின் முக்கிய தருணம் என்ற பெரியோரின் கூற்றுப்படி உங்கள் இருவரின் புரிதல் ஒன்றாகி உங்கள் இல்லறம் அழகாக இந்த நல்ல நாளில் மனநிறைவுடன் வாழ்த்துகின்றது மக்கள் வாழ உதவும் நிறுவக மாதகள் கிளையின் இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் நன்றி மாதகள் மீடியா வலைவொளி தளத்தில் வரும் காணொளிகளை நீங்கள் பார்வையிடுவதன் மூலம் வரும் பணம் மாதகளில் வாழும் வயோதிபர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது நீங்கள் பார்வை செய்வதோடு நின்றுவிடாது உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து அளித்து அவர்களையும் பார்வையிடம் செய்தால் நாம் செய்யும் செயல் திட்டத்திற்கு பேர் உதவியாக இருக்கும் மேலும் மாதகள் மீடியா நேரலை நிகழ்வுகளும் செய்து வருகின்றது நன்றி சேவைகளுக்கும் ஆதரவும் உதவியும் வழங்கிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள் மாதகள் மண்ணிலே வாழும் மக்களின் இன்னல்களையும் அவர்களுக்கு நாங்கள் செய்து வரும் உதவிகளையும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமானால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு பெல் பட்டனையும் அழுத்துங்கள் மேலும் நமது சேவைகளை உங்கள் நண்பர்களுடன் பகிர்வதன் மூலம் நன்மையடைபவர்கள் மாத்தலில் வாழும் மக்களே நன்றி தீரே சிட மகிழ்ச்சியில் ஆழ்ந்திடுவோம்